இறைவா, ரெண்டு நாளாக எனக்கு லாங் சவாரி இல்லை, இன்னைக்காச்சும் லாங் சவாரி கொடு இறைவா.
பை டைம் ஆயிடுச்சு, பாண்டிச்சேரி போகணும். ஆட்டோ வருமா?
பாண்டிச்சேரியா? உட்காருங்க சார், உட்காருங்க சார்.
பை ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், என் ஃப்ரெண்டும் வராப்புல, ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள வந்துடுவாரு.
ஆ சொல்லு. ஆ ஓகே ஓகே, ஓட்டு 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 ஓட்டு.
அண்ணே, ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் போகணும், ஆட்டோ வருமா?
ரயில்வே ஸ்டேஷனா?
ஆமாம்.
ஆ பாப்பா அடுத்த ஆட்டோ வரான், ஏறிப்பா. ரெடி நூறா தெரியா?
இரநூறுவா கொடுக்குறேண்ணே.
பாப்பா பா பா, என்ன நல்லா உட்காந்து அடுத்த ஆட்டோ ஏறிப்போ.
சார், இன்னைக்கு தெரிஞ்சவங்க கல்யாணம். ஆட்டோ ஃபுல் வாடகை ஆயிரத்தி ஐநூறுரூவா பேசிட்டேன். நீங்கள் தான் கரெக்டாக இருக்கும்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் வர முடியுமா சார்?
ஆயிரத்தி ஐநூறுவா. போ போ, கையெடு கையெடு. ஆட்டோ இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு வேற லெவலில் போக போகுது. போ போ, நூறு. ஹலோ, ஆட்டோ ஆஸ்பத்திரிக்கா? இன்னைக்கு ஃபுல்லாக சவாரிம்மா. ஹாஸ்பிட்டலுக்கா அடிங்க. இன்னைக்கு ஃபுல்லாக வராதுமா, இன்னைக்கு ஃபுல்லாக தயவு செய்து அடிக்காதீங்க. ம் வைங்க.
ஹலோ, எங்கடா இருக்கான்னு? ஆட்டோல ஏறிட்டேன்டா, சீக்கிரம் வாடா. என்னது நீ வரலையா? அப்படியா, சரி ஓகே. அப்போ பை சீக்கிரம் ப பஸ் ஸ்டாண்ட் போங்க பை.
என்ன
இது அந்த பையன் வரலையா, நம்ம போகலாம்.
பஸ் ஸ்டாண்டா?
ஆமாம் பை,
பாண்டிச்சேரின்னு சொன்னீங்க,
பாண்டிச்சேரி தான் பை போகிறேன். பஸ் ஸ்டாண்டு பஸ் வந்துடும், அதனால ஆட்டோவில் பாண்டிச்சேரிக்கா?
அப்போ ஆட்டோவில் இல்லையா?
ரோடு இருக்கிற கண்டிஷனில் ஆட்டோவில் பாண்டிச்சேரி போகிறாங்களா? என்ன பை நினச்சிட்டு இருக்கீங்க? பஸ் ஸ்டாண்ட் பஸ் வந்துடும் போது பை.
அட ஏன்யா, ஐயோ உங்களை நம்பி நான் ரெண்டு சவாரி விட்டேனே, பெரிய சவாரி.
அது நீங்கள் விட்டீங்கன்னா அதுக்கு நான் என்ன பை செய்யறது? நீங்கள் ஒழுங்காக சவாரி ஆர்டர் கேட்டிருக்கணும் காதில் தெளிவா. என் மேலே தப்பு கிடையாது.
ஐயோ தயவு செய்து இறங்குங்க சார்.
என்னங்க இப்போ ஆட்டோ வருமா வராதா?
ஓ இறங்குயா.
ஐயா என்ன இவரு இவர் ஆட்டோவில் ஏறினதுக்கு.
இல்லை ஏழை இப்படி பண்றியே, ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா, செத்த பயிலுலா, மூஞ்சி மோரை பாரு, மூஞ்சி மோரை.
ஐயோ இந்த பைத்தியக்காரன் நம்பி ரெண்டு சவாரி விட்டேன், லாங் சவாரி. அந்த ஆள் நிற்கிறாரு அங்கே, போய் கேட்போம். Railway station sir, railway station கேட்டிங்களே, ஆட்டோ இப்போ வேணுமா?
யார் நீனு? எதை கேட்டதுக்கு போயாண்டா? இப்போ என்ன? போ போ, ஆட்டோ சொல்லியாச்சு, போ, கிளம்பு கிளம்பு, காற்று வரட்டும்.
சரி சார், சரி சார்.